Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்ட நேரத்தில் இருக்கிறாய். இப்போதே உடனடியாக என் நெற்றியை தொட்டுவிடு. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காண்பிக்கப் போகிறேன், கிடைக்கச் செய்யப் போகிறேன். அதன் மூலமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம் தொழில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வாழப்போகிறாய். நீ நினைத்தது நடக்கப் போகிறது தங்கமே. எப்போது சாயி இந்த சூழ்நிலையிலிருந்து மாறி வருவேன், எனக்கு எப்போதான் நல்லது நடக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி எப்போ நிம்மதியாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவே இல்லைங்கிறத நீ நினைச்சா எல்லா விஷயம் நிச்சயமாக மாறிவிடும். ஆனால் கேள்வி மட்டும் கேட்டுக்கொண்டே செல்கிறாய், எப்போது சாயி, எப்போது சாயி, எப்போது சாயி என்று. இன்று நடக்கும், இப்போ நடக்கும், இப்போ நடக்கும் காலகட்டத்தில் உனக்கானதை செய்தால் நிச்சயம் நடக்கும் என்று நம்பு. நம்பிக்கையோடு இருக்கணும். உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் அப்படி நீக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிலையான ஆரோக்கியத்தை நான் தருவேன். அளவில்லாத இன்பத்தை நான் தருவேன். மற்றற்ற மகிழ்ச்சியை நான் தருவேன். உன் வாழ்க்கையில் அனைத்துமாக கொண்டு வந்து சேர்ப்பேன். கடன் பிரச்சனை விலகிவிடும். நீ நினைச்சதை நினைச்சபடி திருமணம் நடக்கும். வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நீயே எதிர்பாராத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும். உனக்கு எது சிறந்ததோ அதை நான் தெரிந்து கொண்டு உன்னை வடிவமைப்பேன். அதற்கு ஏற்றாற்போல் நீயும் நடந்துக்கோ. உன்னை கன்னியம்மை போல் வாழ்த்து வாழ்க்கையில் எல்லா வளத்தோடும் நான் நிச்சயமாக செழிப்போடு வாழ வைப்பேன் தங்கமே. உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாற்றுவது என் கடமை. உடனே தங்கமே, நீ நினைச்ச செயலை செய்யத் தொடங்கு. உன்னிடம் எந்த தவறும் இல்லை என்றால் எதிர்த்து பேசுபவர்களிடம் எதிர்த்து பேசு. இல்லைன்னா உன் பக்கமும் ஒரு நியாயம் இருப்பதை மறந்து மறைத்து மறந்து விடுவார்கள். அதிகம் விட்டு கொடுத்து போகிறவர்களிடம் உன் திமிரை கூட காட்டக்கூடாது. முடிந்தால் ஏன் அவர்கள் உனக்கு விட்டு கொடுத்து போகிறார்கள் என்று சற்று யோசித்துத்தான் பாரேன். உன் சாயி உன்னை தவறாக நினைக்கிறேன் என்று மட்டும் சொல்லாதே. ஒரு சிலவர்கள் செய்வதை கேட்டு நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், தப்பு செய்கிறார்கள். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்கக்கூடாது. நீ என்ன நினைக்கிறாய் என்பதுதான் முக்கியம். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் என்ன ஆகும்? அதில் கற்ற பாடத்தினை கொண்டு உற்சாகத்தோடு நீ நினைத்த செயல்களை தொடங்கணும் தொடங்கணும் என்று எத்தனை முறை சொல்கிறேன். இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது. நீ எதை நோக்கி செல்கிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. உண்மைதானே? முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கோ தங்கமே, முழு மனதோடு ஏற்றுக்கோ. ஏன்னா தவறுகளிலிருந்து தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல்கள் வந்துவிட்டதுன்னு பயந்து ஒதுங்காமல் தைரியமாக ஏற்றுக்கோ. ஆழமாக யோசித்து அதற்கான தீர்வை மட்டும் எடு.
உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கப் போகிறேன். உன் பயணம் என் பாதையை நோக்கி இருக்கட்டும். உனது மனம், உன் புத்தி, உன் அகங்காரம் எனும் மூன்றையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. இந்த உலக வாழ்க்கையில் உன் கையில் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் நானே தான் இயக்குகிறேன். நம்பிக்கை இருக்கிறதானே? நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்து. பொறுமையாக வாழ்ந்து பார். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என்னுடைய நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். என்னை உன் மனதில் நினைத்து உன் கடமைகளை செய்து கொண்டே வருகிறாய். அது போதும் குழந்தையே. உன்னை நான் எப்போதும் கைவிடவே மாட்டேன். என்னை முழுமையாக நம்பும் பிள்ளைக்கு இனி வரும் காலம் வளம் பெறப்போகிறது. உன் வாழ்க்கையில் இனி வசந்தம் மட்டும்தான். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று மட்டும் தவறாக நினைக்காதே. உன் வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று நினைச்சுக்கோ. வாழ்க்கையில் நீ சாதிக்கணும். உன்னால் நிறைய சாதிக்க முடியும். சாதிக்க வேண்டியது நிறைய உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்கு இருந்தால் போதாது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே. வாய்ப்பை நீதான் தங்கமே உருவாக்கிக்கிடணும். என்ன சாயி இவ்வளவு சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய். நான் சொல்வதை ஒன்று ஒன் ஒவ்வொன்றாக பின்பற்று. உன் விருப்பம், உன் எதிர்காலம் எல்லாம் உன் கையில் தான் உள்ளது. உன் திறமையை அனைவரும் அறியும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். கடக்கும்போது கால் இடறலாம், ஏன் தடுக்கி கூட விழலாம். வீழ்வது என்பது வெட்கமல்ல. நீ விழுந்தே கிடப்பதுதான் வெட்கம். எழுவது பெரிதல்ல, எழுந்த பிறகு வெல்வதுதான் பெரிது. இன்று நீ மட்டும் அவமானப்படவில்லை எங்கும். நிறைய பேர் நிறைய இடத்தில் அவமானங்களாகத்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறாள். இன்று நீ படும் எல்லா அவமானங்களுக்கும் உனக்கு வருங்காலத்தில் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகும். நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் முன்னேற ஒரு உந்து சக்தியாக கண்டிப்பாக அமையும். சோதனைகளை கண்டு என் பிள்ளைகள் சோர்ந்து போகக்கூடாது. நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயம் நல்லது நடக்கும். உனக்கு கிடைக்கப் போவது இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அனைத்து கெட்ட விஷயங்களையும் நானே உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து விடுவேன். யோசிச்சுப்பார். ஒரே இடத்தில் நின்று கேட்டிருக்கிற மரமும் செடியும் கூட அடிக்கிற வெயில், மழை, புயல், காற்று, பூகம்பம் இந்த மாதிரி எவ்வளவோ சிரமங்களை அனுபவித்து கொண்டுதானே இருக்கிறது. இது எல்லாத்தையும் அது நினைச்சா நிழல் கிடைக்குமா? வாழ்க்கைனா ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும் தங்கமே. இதையெல்லாம் எதிர்கொள்ள தயங்கினா நீ ஆரம்பித்த இடத்திலேயே உன் வாழ்க்கை நிற்கும். முன்னேறி போக வாய்ப்பே இருக்காது.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. ஒரு புதிய உதயம் நிச்சயமாக உனக்காக உதயமாகும். அதிகாரத்தாலையும் பலத்தாலையும் எதையும் சாதிக்க முடிக்கணும்னு நினைச்சா இந்த உலகத்தில் உன்னை விட முட்டாள் வேறு யாரும் இருக்க முடியாது. கல்வி மூலம் அறிவு வளர்ந்துச்சா இந்த உலகத்தில் எல்லாமே மாறிடும். அவங்களுக்குள்ள நம்பிக்கையை பிறக்க செய்யும். ஏழை பணக்காரன் பாகுபாடு இதனால் குறைந்து விடும். ஆனால் நீ முயற்சி செஞ்சால் கல்லை கூட உன் கண்ணீராலே கரைக்க வைக்க முடியுமே. அதனால் தான் சொல்கிறேன், நீ நினைத்ததை விட இரட்டிப்பாக கிடைக்கப் போகுது. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. என் நெற்றியை தொட்ட வேளையில், இந்த இறுதி கட்ட வேளையில் நீ நினைத்ததை விட இரட்டிப்பாக கிடைக்கப் போகுது. எதிர்பார்க்காத திடீர் திருப்பமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் அது இருள் நீங்கி வெளிச்சத்தை தரப்போகிறது. நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற வெற்றி நிச்சயம் வந்து சேரும் தங்கமே. இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த காரியம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் இனி உனக்கு தொடர்ந்து கிடைக்கப் போகிறது. உன்னுடைய குடும்ப பிரச்சனையும் உன்னுடைய பிரச்சனையும் உன்னுடைய கடன் பிரச்சனை அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்காகத்தான் இப்போது இந்த சாயி உன் வீடு தேடி வந்து என் நெற்றியை தொட்டு விடு, இந்த இறுதிக்கட்ட நேரம் என்று சொன்னேன். இனி கவலையே படக்கூடாது. உன் அனைத்து பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் உனக்காக தரப்போகிறேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் நிம்மதியை தந்து உன் குடும்பத்தில் எப்போதும் நிறை நிம்மதி நிறைந்திருக்கும். உனக்கு நல்லது தான் நடக்கும். நான் வந்துவிட்டேன் அல்லவா? பின்னென்ன தங்கமே, என் நெற்றியை தொட்டுவிடு. காலங்கள் கடப்பதால் தான் இந்த கலக்கம் உன்னுள் வந்துள்ளது. பிறப்பு இறப்புக்கு இடைப்பட்ட காலத்தில் அவரவர் கர்மாக்களுக்கு ஏற்ற ஏற்படாதபடி நான் பார்த்து கொள்கிறேன். துக்கத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஒரு சில வேதனையில் கவலைப்படாதே. வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என் நெற்றியை தொட்டுக்கோ. உறுதியான நம்பிக்கை வை. உன் துயரக்கடலிலிருந்து உன்னை கரையேற்றுவேன். உன் வாழ்க்கையில் உன்னை கரையேற்றுவதுதான் என் பொறுப்பு தங்கமே. நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.